அடுத்து நான் இந்த படம் வெற்றி அப்படிலாம் சொல்லி நான் கொஞ்சம் அப்படியே பாசிட்டிவா சொல்லிட்டே இருக்கேன். திடீர்னு பார்த்தா சார் அடுத்த 2 படம் அனௌன்ஸ் பண்றேன் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்ன சார் கொஞ்சம் வெயிட் பண்ணி போலாம் சார், பொறுமையா போலாம். இல்ல 4 படம் அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன் சார் அப்படின்னு. அந்த அளவு கான்பிடன்ஸ். அதாவது இங்க நாங்கெல்லாம் தயாரிப்பாளர்கள்லாம் பயந்துட்டே இருப்போம், போலாமா வானாவா, இப்படி அடுத்த படம் ஆரம்பிக்கலாமா இல்லையா, மார்க்கெட் சரியில்லை அப்படின்லாம். அதை பத்தி எந்த உரிமே இல்லை. ஜென்டில்மேன் அப்படின்ற படம் வருது, பார்த்த மறுநாள் அந்த படத்தை பாக்குறாரு. ஏதோ ஒரு இதுல மண்டே அன்னைக்கு பாக்குறாரு, வெனஸ்டே அன்னைக்கு சைன் பண்றாரு, படம் ஷூட்டிங் 9ஆம் தேதி போறாரு. என்ன இது அநியாயம், இது இந்த ஸ்பீட்ல போனா எப்படி தமிழ் சினிமால? ஜூன் 9ஆம் தேதி ஷூட்டிங் போறேன்னு சொல்றாரு. நான் சொன்னேன், சார் இப்பதான் சார் அந்த படம் வந்தது, இதுக்குள்ளே நீங்க ஷூட்டிங் போறீங்களா என்ன? ஆமா சார் நான் உடனே ஷூட்டிங் போறேன் அப்படின்னாரு. ஸோ அந்த அளவு கான்ஃபிடன்ஸ். அவரும் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஸ்கிரிப்டோட கொண்டு வந்தாரு. லாயர் அப்படின்னு டைட்டிலாம் வந்துடுச்சு. அதனுடைய கதையெல்லாம் நான் படித்தேன். ரொம்ப சூப்பரா அழகா ஒரு கதையை வந்து இப்போ ஜோஷ்வா அவருடைய இயக்கத்துல, அதெல்லாம் பக்காவா ஒரு பேன் இண்டியன் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனோட ரவீனா டண்டன் இவரு ஒரு காம்பினேஷனோட அந்த படத்தை உடனே ஆரம்பிக்கிறாரு. அடுத்து நான் வந்து ஒரு டைரக்டர் ஒரு படத்தை பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யமகாதகி அப்படின்னு ஒரு படம் நம்ம எல்லாம் கொண்டாடின படம். அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து பார்க்கலாம் பேசலாம், அவர்கிட்ட ஏதாவது கதை இருக்கா கேட்கலாம்னா அதுக்குள்ள சொல்றாரு என்கிட்ட கால் பண்ணி, சார் யமகாதகி டைரக்டர் சைன் பண்ணிட்டு சார் அப்படின்றாரு. என்ன ஸ்பீடுப்பா தலைவர் அப்படின்னு. ஸோ பெப்பின் அவருடைய அடுத்த படமா அவரும் அறிமுகமாகறாரு. அதாவது அறிமுகன்றதை விட விஜய் ஆண்டனி பிலிம் கார்பரேஷன்ல பயணிக்கிறார் பார்க்கும்போது விஜய் ஆண்டனி சாருடைய கான்பிடன்ஸை பார்க்குறேன். தொடர்ந்து படங்கள் வரிசையா பல படங்களை வந்து விஜய் ஆண்டனி பிலிம் கார்பரேஷன் மூலம் கொண்டு வரணும் ட்ரை பண்றாரு. நடுவில் நடுவில் வெளி ப்ரொடியூசருக்கு ஒரு படம் பண்ணுவார். இப்ப அந்த மாதிரி தான் சசி சார் படத்தை வெளி ப்ரொடியூசருக்கு பண்றாரு. ஸோ அப்படி அவருடைய படைப்புகள் விஜய் ஆண்டனி பிலிம் கார்பரேஷன் வர படங்கள் எல்லாமே பெரிய வெற்றி படமா அமையும்.